தெற்கு நகரான ரஃபாவில் உள்ள மூன்று வீடுகள் மீது கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு தொடக்கம் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் ஐந்து சிறுவர்கள் உட்பட இருபது பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக மருத்துவ வட்டாரத்தை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்தது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கடந்த ஏழு மாதங்களாக நீடிக்கும் போர் காரணமாக இடம்பெயர்ந்த மக்கள் நிரம்பி வழியும் எகிப்து எல்லையை ஒட்டிய ரஃபா மீது படை நடவடிக்கை ஒன்றுக்கு இஸ்ரேல் தயாராகி வரும் நிலையிலேயே அங்கு நாளுக்கு நாள் தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. காசா மக்கள் தொகையில் பாதிக்கும் அதிகமான மக்கள் வசிக்கும் ரஃபா மீதான இஸ்ரேலின் படை நடவடிக்கை பேரழிவை ஏற்படுத்தும் என்று உலக தலைவர்கள் எச்சரித்து வருகின்றனர். கடந்த ஞாயிறு அன்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் காசா எல்லை நகரான ரஃபா மீது படையெடுப்பது தொடர்பில் தமது தெளிவான நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்தது. வெள்ளை மாளிகை வெளியிட்ட இந்த அறிவிப்பில் இரு தலைவர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் மேலும் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. முறையான மற்றும் நம்பகமான மனிதாபிமான திட்டம் ஒன்று இல்லாமல் முன்னெடுக்கப்படும் ரஃபா படை நடவடிக்கைக்கு ஆதரவு அளிக்கப் போவதில்லை என்று அமெரிக்கா ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளது. ரஃபா தவிர காசாவின் ஏனைய பகுதிகளிலும் இஸ்ரேலின் சரமாரி தாக்குதல்கள் நீடித்து வருகின்றன. வடக்கில் உள்ள காசா நகரில் இரு வீடுகள் மீது இஸ்ரேல் போர் விமானங்கள் நேற்று நடத்திய தாக்குதலில் குறைந்தது நால்வர் கொல்லப்பட்டு மேலும் பலர் காயமடைந்திருப்பதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய காசாவின் புரைச் அகதி முகாம் உட்பட காசாவின் ஏனைய பகுதிகளில் பீரங்கி தாக்குதல்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. மத்திய காசாவின் நுசைரத் சந்திக்கு அருகில் அமாஸ் போராளிகள் மற்றும் இஸ்ரேலிய படைகளுக்கு இடையில் நேற்று உக்கிர மோதல் வெடித்துள்ளது. இதில் குறைந்தது இரண்டு இஸ்ரேலிய படைகள் கொல்லப்பட்டு மேலும் எட்டு பேர் காயமடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலின் இடைவிடாத தாக்குதலில் காசா பகுதி பெரும் அழிவை சந்தித்திருக்கும் நிலையில் அங்கு வீதிகளில் முப்பத்தேழு மில்லியன் தொன் குப்பைகள் நிரம்பி இருப்பதாகவும் அதனை அகற்றுவதற்கு ஒரு தசாப்தத்திற்கு மேற்பட்ட காலம் தேவைப்படும் என்று ஐநா சுரங்க செயற்பாட்டு சேவை கணித்துள்ளது. இந்த குப்பைகளில் பத்தாயிரம் வரையான வெடிக்காத வெடிபொருட்கள் உட்படுவதாக மனிதநேயம் மற்றும் உள்ளடக்கத்தின் மத்திய கிழக்கு பணிப்பாளர் பெடரிகோ டெஸ்ஸி குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆறு மாதங்களில் காசாவில் ஐம்பதாயிரம் மற்றும் ஒரு லட்சத்துக்கும் இடையிலான குண்டுகள் வீசப்பட்டிருப்பதாக தன்னார்வ தொண்டு அமைப்புகள் அனுமானித்திருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் கடந்த ஏழு மாதங்களாக இடம்பெறும் இஸ்ரேலின் இடைவிடாத தாக்குதலில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை முப்பத்து நான்காயிரத்தி ஐநூறை தொட்டுள்ளது.